Rajinikanth அவர்கள் நிறைய நாடுகளுக்கு போயிருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா ரஜினிகாந்த் அவர்கள் போகாத ஒரே நாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இலங்கை தான். இலங்கை நாட்டுக்கு இது நாள் வரைக்கும் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் போனதே கிடையாது. ஆனா முதன் முறையா நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் இலங்கைக்கு போற ஒரு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? இலங்கையில வாழக்கூடிய தமிழர்களுக்கு இலவசமா வீடு வழங்குற விழாவில் கலந்துக்கிறதுக்காக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இலங்கைக்கு போறாராம். லைகா நிறுவனத்தின் ஞானம் அறக்கட்டளை சார்பாக இலங்கையில வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் பகுதியில இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு நூத்தி ஐம்பது வீடுகளை கட்டி கொடுக்க போறாங்களாம். அந்த வீடுகளை வழங்கக்கூடிய விழாவுக்கு நம்ம ரஜினிகாந்த் அவர்களை தலைமை ஏற்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்தை சார்ந்தவங்க எல்லாருமே கேட்டுக்கிட்டதா சொல்றாங்க. வவுனியால இருக்கக்கூடிய சின்ன டம்பன் கிராமம் மற்றும் புளியங்குளம், ஞானம் நகர் ஆகிய இடங்கள்ல சேர்ந்து நூத்தி ஐம்பது வீடுகளை கட்டியிருக்காங்களாம். அந்த பகுதியில வாழக்கூடிய தமிழர்கள் எல்லாருக்குமே இலவசமா வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்றது ஞானம் அறக்கட்டளையோட ஒரு ஆசையா இருந்திருக்கு. சுபாஷ்கரன் அல்லிராஜாவுடைய தாயாரான ஞானாம்பிகை அல்லிராஜா அவங்களுடைய பெயரால தான் இந்த அறக்கட்டளை நடந்துட்டு இருக்கு. இந்த அறக்கட்டளை வந்து அங்க வாழக்கூடிய தமிழ் மக்கள் எல்லாருமே வந்து வீடு இல்லாம கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி அங்க நூத்தி ஐம்பது வீடுகளை கட்டியிருக்காங்க. இந்த வீடுகளை கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அதை வழங்குற விழாவுக்கு யாரை கூப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதுதான் தமிழர்களுடைய எவர் கிரீன் சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய நம்ம ரஜினிகாந்த் அவர்களை கூப்பிடுறதா முடிவு பண்ணிருக்காங்க. இந்த விழா வந்து ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் நடக்க போறதாவும் இந்த விழா வந்து யாழ்ப்பாணத்துல நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த விழாவுக்கு நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் வருகை தரணும் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்துடைய தலைவர் கேட்டுக்கிட்டதாவும் ரஜினி அவர்களும் மகிழ்ச்சியா தமிழ் மக்களுக்காக நான் எப்பவுமே வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காராம். இந்த விழாவை வந்து நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் தலைமை ஏற்று நடக்கிறதுனால இலங்கையை சேர்ந்த வடக்கு மாநில முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு சி வி விக்னேஸ்வரன், இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவராக இருக்கக்கூடிய திரு ஆர் சம்பத், பிரிட்டன் அனைத்து கட்சி தமிழ் பாராளுமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய திரு ஜேம்ஸ், இவங்க எல்லாருமும் கலந்துக்கிறதா சொல்றாங்க. இவங்க எல்லாரும் கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாம தமிழ் மக்கள் எல்லாருக்காகவும் ரஜினிகாந்த் அவர்கள் முதல் முறையா இலங்கை போறாரு அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு பெருமையான விஷயம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ட்விட்டர்ல ரஜினிகாந்த் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் சினிமா பத்தின நிறைய சுவாரஸ்யமான செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க Filmibeat Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க.